ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் நிவின் உண்மையிலேயே ஹைலைட்டுங்க. அவங்க அம்மாவுக்கு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டாரு. அந்த பொண்ணு ஏமாற்றி கல்யாணம் பண்ணால் அவளை டைவர்ஸ் பண்ணுடா, வக்கீலை நான் பார்க்குறேன், நீ ஒரு நாள் கோர்ட்டுக்கு வந்து நின்னா போதும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லைம்மா, அவள் என்னை ஏமாற்றிலாம் கல்யாணம் பண்ணலை, அவள் பாவம், அவள் சின்ன பிள்ளை தானம்மா, என்னை என் மேலே ஏதோ ஆசை வச்சுட்டா, என்னை லவ் பண்ணிட்டா, அதனால தான் கல்யாணம் பண்ணிக்கினா, அவள் உன்னை என்ன பண்ணுறான், அவளை டைவர்ஸ்லாம் பண்ண முடியாது, அவள் இங்கேயே இருக்கட்டும், அவள் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீ ஒரு பக்கம் வேலையை பாரு, நான் ஒரு பக்கம் என் வேலையை பார்க்குறேன், இதில் ஒரு ப்ராப்ளமும் இல்லை, அவளை டைவர்ஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அழகாக சொல்கிறாரு. உண்மையிலேயே இதுதான் ஒரு பொண்ணை ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணின்னு வந்த பேர் அதை டைவர்ஸ் பண்ணு டைவர்ஸ் பண்ணுனா ஒரு பையன் இவ்வளோ பக்குவத்தோடு எடுத்து சொல்கிறான்னா உண்மையிலேயே ஹைலைட். இன்றைக்கி நவீன் யமுனா வீட்டுக்கு போகிறா. வீட்டுக்கு போனதான் அவங்க அம்மா கிட்டலாம் சொல்கிறா, இது போல் அவங்க அம்மா டைவர்ஸ் வாங்க சொல்கிறாங்க, எந்த நேரமும் இதையே பேசுகிறாங்க, அதனால வீட்டை விட்டு கொடுன்னு அக்காவும் தங்கச்சியும் பிளான் பண்ணுறாங்க. வீட்டை பற்றி பேசும்போது சாரதா அம்மா சொல்கிறாங்க, காவேரி தான் வீட்டை விற்கக்கூடாது, ஹோம் ஸ்டைல் உள்ளான்னு சொல்லிக்கிறாள், அப்படியே செய்யலான்னு சொன்னதான், என்னம்மா அப்பா சென்டிமெண்ட்டே பேசுகிறீங்க, அப்பாவே இல்லை, அப்பா போன பிறகு அந்த வீடு எதுக்குன்னு சொல்லிட்டு கங்கா பேசுகிறா. இவளுக்கு ஒரு சென்டிமெண்ட் வேறு இருக்குது, அப்பா தான் எனக்கு வந்து பையனாக பிறக்கணும், அப்பா தான் எனக்கு பையனாக பிறக்கணும்னு சொல்லியிருக்கிறா. இது தேவையில்லாத ஒரு விஷயம் கங்காவுக்கு. ஏன்னா அவ்வளோ சென்டிமெண்ட்டோடு இருக்கிறோம், அப்பா வீடு மட்டும் சென்டிமெண்ட் இல்லையா, அது பணம் மட்டும் இவளுக்கு தேவையா, இது சரியில்லை கங்காவுக்கு. இங்கே வந்து விஜயும் வந்து விற்க விட மாட்டார், நம்ம காவேரிக்கு வந்து இந்த வீடு ஒன்று விட்டு போகாது, கண்டிப்பாக உனக்கு தான் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஆறுதலாக சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பாக இதை நம்ம காவேரி விற்காதான் வாங்க போகிறாங்க. சந்தோஷமாக இருக்கும். பை பை. அடுத்தது எபிசோடில் பார்க்கலாம்.